ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் 33வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை நோக்கி பண்ணின பிரயாணத்திலே சீனாய் மலையண்டையிலே அவர்கள் பாளையம் இறங்கி அநேக நாட்கள் அங்கே தங்கியிருந்து கர்த்தரிடத்திலே பிரமாணங்களையும் பெற்றுக்கொண்டார்கள். இடையிலே அவர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவமான காரியங்களை செய்தது நிமித்தமாக தேவன் அவர்களை வெறுத்தார். ஆகிலும் மோசே கர்த்தரை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டு அந்த ஜனங்களுக்கு மனம் இறங்கினார். இந்த சூழ்நிலையிலே ஜனங்கள் பிரயாணம் பண்ண வேண்டிய ஒரு நிலை வருகின்ற பொழுது மோசே கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். ஆம், கர்த்தருடைய சமூகம் நம்மோடு எல்லா நாளும் எல்லா சூழ்நிலைகளிலேயும் காணப்பட வேண்டும். இந்த பாவ உலகத்திலே பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிற வனாந்தரத்தை போன்ற இந்த உலகத்திலே எங்கும் தீங்குகளும் ஆபத்துகளும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பூமியிலே நம்மோடு கர்த்தருடைய சமூகம் இல்லாமல் இருக்குமானால் நமக்கு பாதுகாப்பில்லை. உலகத்திலே எத்தனையோ பெரிய தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மிகப்பெரிய தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் எதிரிகளினுடைய லக்குக்கு அவர்கள் இரையாகிவிட்ட எத்தனையோ நிகழ்வுகளை இந்த உலக வரலாறு நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. அப்படியானால் மனுஷன் வைக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பும் அது உண்மையான பாதுகாப்பு அல்ல. கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் நம்மை பாதுகாக்கிறதற்கு முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். எல்லா காலத்திலும் எல்லாவித தீங்குகளுக்கும் நம்மை விலக்கி காக்க வல்லமையுள்ளவர் கர்த்தர் ஒருவர் மட்டும்தான். ஆகவேதான் மோசே கர்த்தரிடத்திலே அவருடைய சமூகம் தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அன்பானவர்களே, நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கட்டும். நாம் பிரயாணப்படுகிற பொழுது என்னோடு வாரும் ஆண்டவரே என்று ஜெபித்து கர்த்தரை அழைப்போம். நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது எனக்கு துணையாய் இரும் ஆண்டவரே என்று ஆண்டவருடைய உதவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். நாம் எந்த செயலை செய்தாலும், எங்கே போனாலும், எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு பிரிந்து நாம் காணப்பட வேண்டாம். அப்படி இருக்கிறது ஒரு பாதுகாப்பற்ற நிலை, நமக்கு தீங்குகள் வந்துவிடும். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தரோடு இருப்போம், ஜெயமாய் வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மோசேயினுடைய ஜெபத்தை கேட்டு உம்முடைய சமூகத்தை இஸ்ரவேல் ஜனங்களோடும் மோசேயோடும் இருக்கும்படி கட்டளையிட்ட கர்த்தர் எங்களுக்கும் அப்படியே செய்து ஒவ்வொரு நிமிஷமும் வழி நடத்தும்படி உம்முடைய சமூகத்துக்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.